Hi, this is Value Updates YouTube channel. நம்ம வேல்யூ அப்டேட் சேனல் வந்து எக்ஸ்க்ளூசிவாக லீகல் எஜுகேஷன், அதாவது சட்ட அறிவை மக்களுக்கு வந்து கொடுத்து கொண்டிருக்கிறோம். நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுறதுக்கு உடனுக்குடன் சட்டம் தெரிந்து கொள்ள. மற்றும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு சட்டம் தெரியணும் அப்படின்னா முழு வீடியோவும் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க. அதன் மூலமாக தான் நீங்கள் வந்து சட்டத்தை தெரிந்து கொள்ள முடியும். முழு வீடியோ பார்த்தா மட்டும்தான். சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நம்மளுடைய வா- உங்களுடைய WhatsApp group, society, social media groups எல்லாத்துலேயும் வந்து ஷேர் பண்ணுங்கள். அதன் மூலங்கள் மூலமாக மக்கள் சட்டம் வந்து தெரிந்து கொள்வார்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பாகப்பிரிவினை சம்பந்தமான விஷயம். அதில் பாகப்பிரிவினைனா என்ன சிக்கல் வரும், அதை எப்படி தீர்க்க வேண்டும், ஆஹ் நீதிமன்றங்கள் இப்போ ரீசண்டாக என்ன சொல்லியிருக்காங்க பாகப்பிரிவினை சம்பந்தமான உத்தரவுகள், இதெல்லாம் வந்து ஒரு சுருக்கமாக வந்து பார்க்க போகிறோம். ரொம்ப முக்கியமான விஷயம் இது, ஒரு குடும்ப சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம் அப்படிங்கிறதும் வந்து நம்ம சொல்லிக்கொள்கிறோம். அதாவது குடும்பத்தில் உள்ள உறுப்பினர்கள் அல்லது பார்த்தீங்கன்னா வாரிசுகள் அப்படின்னு சொல்லி வச்சுக்கலாம். அதாவது வாரிசுகளுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா குடும்ப அஹ், சொத்துக்கள் வந்து போகும். அதை பிரிக்கிறதுல தான் பிரச்சனைகள் வரும். அது சம்மந்தமாக தான் நம்ம பார்க்க போகிறோம். அந்த வாரிசுகள் வந்து முழு சம்மதத்தோடு தான் வந்து அஹ், தந்தையினோட பூர்வீக சொத்தையோ இல்லது அவருடைய சொத்தையோ வந்து எழுதப்படாத சொத்து இருந்தால் அவருடைய சொத்தையோ பிரித்து கொள்ளலாம் அப்படிங்கிறத வந்து நம்ம இதில் தெரிவிச்சுக்கிறோம். ஆனால் பார்த்தீங்கன்னா குடும்ப உறுப்பினர்கள் வந்து குடும்ப உறுப்பினர்கள் அல்லது வந்து வாரிசுகளுக்கு பூர்வீக சொத்தை சமமாக பிரிப்பதில் வந்து ஏதேனும் உடன்பாடு எட்டாவிட்டால் உடன்பாடு வந்து எட்டாவிட்டால் அந்த பாகப்பிரிவினையை எதிர்த்து வந்து நீதிமன்றத்தில் வழக்கு தொடரலாம், தொடர வந்து முடியும். அப்படி பல வழக்குகள் வந்து நீதிமன்றத்தில் வந்து நிலுவையில் வந்து இருந்து வருகின்றன அப்படிங்கிறத நம்ம தெரிவிச்சுக்கிறோம். இந்நிலையில வந்து அஹ், சென்னை ஹைகோர்ட்டில் வந்து முக்கிய உத்தரவு ஒன்றினை வந்து பிறப்பித்திருப்பாங்கிறாங்க. அந்த உத்தரவு என்னங்கிறத நம்ம கடைசியாக பார்க்கலாம். முதல்ல வந்து பாகப்பிரிவினை என்ன அப்படிங்கிறத பார்க்குறோம். அதாவது பூர்வீக சொத்தை பார்த்தீங்கன்னா பிரித்து எழுதி வைப்பதன் பெயர்தான் பாகப்பிரிவினை. அதாவது அப்பா வழி சொத்தில் வந்து வாரிசுகளுக்கு கிடைக்கும் சொத்துரிமை தான் பாகப்பிரிவினை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது குடும்பத்துக்குள்ளேயே செய்து கொள்ளும் அஹ், சொத்து உடன்படிக்கை பத்திரமாகும். அதாவது சுயமாக சம்பாதித்த சொத்தினை உறுப்பினர்களுக்கு பிரித்து எழுதி வைப்பதாகவும் இதில் வந்து அறியப்படும், இதில் சேர்த்துக்கொள்ளப்படும். குடும்ப உறுப்பினர்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இது என்ன குடும்ப உறுப்பினர்கள் வாரிசுகள் அப்படிங்கும்போது கு- குடும்ப உறுப்பினர்கள் யாரெல்லாம் இருக்கிறாங்க அப்படிங்கும்போது தா- அவர்களுடைய மனைவி, அவர்களுடைய குழந்தைகள் எல்லாம் வருவார்கள், குடும்ப உறுப்பினர்கள். ஒரு சொத்தை வந்து இரண்டாகவோ அல்லது மூன்றாகவோ வந்து அதற்கு மேல் எவ்வளவு விருப்பமோ அந்த அளவுக்கு பிரித்து உரிமையை வந்து மாற்றம் செய்யலாம் அப்படிங்கிறதும், குடும்ப உறுப்பினர்கள் வந்து சம்மதத்தின் பேரில் வந்து இது நடக்க வேண்டும் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து தெரிவிச்சுக்கிறோம். ஒரு சொத்தை வந்து பிரிக்கும் பொழுது, அதாவது பார்ட்டிஷன் பண்ணும் பொழுது. ஆனால் பார்த்தீங்கன்னா சொத்துக்களை சமமாகவோ அல்லது வந்து வாரிசுகள் வந்து அனைவரும் ஏற்றுக்கொள்ளும் விதமாகவோ வந்து பிரிக்க வேண்டும் அப்படிங்கிறதும் ஒரு முக்கியமான விஷயம். ஒருவேளை வந்து பூர்வீக சொத்துக்களை வாரிசுகளுக்கு சமமாக வந்து பிரிக்கப்படாத பட்சத்தில் அல்லது வாரிசுகளின் ஒருவருக்கு மட்டும் பாகம் கிடைக்காத பட்சத்தில் அல்லது அவர்களின் யாருக்காவது ஒருவருக்கு ஆட்சேபனை இருப்பதன் பட்சத்தில் அந்த பாகப்பிரிவினையை எதிர்த்து நீதிமன்றம் வந்து செல்ல முடியும் அப்படிங்கிறத வந்து நம்ம இதில் தெரிவித்துக் கொள்கிறோம். என்ன அசையா சொத்துக்களான வீடு, மனை மற்றும் வந்து பார்த்தீங்கன்னா நிலம் ஆகியவற்றை வந்து பாகப்பிரிவினை செய்யும் போது குடும்ப அங்கத்தினரிடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்படும் போதுதான் நீதிமன்றம் செல்ல நேரிட வந்து இருக்கிறது. இதில் வந்து விடுதலை பத்திரம் அப்படிங்கிறது மிகவும் ஒரு முக்கியமாக ஒரு விஷயமாக அந்த பார்ட்டிஷனில் வந்து உள்ளே வருது. அது எதுக்காக விடுதலை பத்திரம் உள்ளே வருது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். அதே போல் பார்த்தீங்கன்னா தங்களுக்கு பாகப்பிரிவினை சொத்து வேண்டாம் என்று யாராவது சொன்னால் அவர்களுக்கிடமிருந்து விடுதலை பத்திரம் எழுதி வாங்கி கொள்ளலாம். இதனால் பல பிரச்சனைகளை வந்து பின்னாடி தவிர்க்க வந்து வாய்ப்புகள் அதிகம், பல பிரச்சனைகளை தவிர்க்க முடியும். பாகப்பிரிவினையை வந்து குடும்ப உறுப்பினர்களுக்கும் குடும்ப உறுப்பினர் அல்லாதவர்களுக்கும் எழுதி வைக்கலாம் அப்படிங்கிறத தெரிவித்துக் கொள்கிறோம். இதில் வந்து குடும்ப உறுப்பினர்களுக்கு சொத்துக்களை பாகப்பிரிவினை செய்வதாக இருந்தால் பார்த்தீங்கன்னா முத்திரைத்தாள் கட்டணம் ஒரு சதவீதம், அதாவது ஒரு சதவீதம் மதிப்பிற்கு ஒரு சதவீதம், அந்த சொத்தினுடைய மதிப்பிற்கு ஒரு சதவீதம், அதாவது அதிகபட்சமாக வந்து இருபத்தையாயிரம் ரூபாயும், பத்து பத்திரப்பதிவு கட்டணமாக ஒரு சதவீதமும், அதாவது அதிகபட்சமாக நாலாயிரம் ரூபாயும் செலுத்த வேண்டியதற்கும். பிரிக்க முடியாத சொத்து இருந்தால் என்ன செய்வது அப்படிங்கிறத வந்து பார்க்கும் பொழுது பாகப்பிரிவினை என்றாலே வந்து எல்லாருக்கும் சமமாக பங்கு பிரிக்க வேண்டும் என்று அவசியம் இல்லை அப்படிங்கிறதும், ஒருவருக்கு கூட ஒருவருக்கு குறைய இருக்கலாம். ஆனால் பார்த்தீங்கன்னா அதற்கு சரியான விளக்கம் பாகப்பிரிவினை பத்திரத்தில் இருக்க வேண்டும் என்பதையும் வந்து நம்ம வந்து இதில் தெரிவித்துக் கொள்கிறோம். பிரிக்க முடிந்த சொத்தை சுலபமாக பாகம் பிரித்து கொள்ளலாம். பிரிக்க முடியாத பிரித்தால் மிக சிறிய பங்காகி விடும் என்று கருதினால் அதனை, அதாவது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா not divisible by metes and bounds அப்படின்னு சொல்லுவாங்க. அதை பிரிக்க முடியாததை, அதாவது நீள அகலத்துடன் பிரிக்க முடியாத சொத்து என்று சொல்லப்படுகிறது. அதை அப்படிப்பட்ட சொத்து, பிரிக்க முடியாத சொத்தை யாராவது ஒருவர் யாருக்காவது விட்டு கொடுத்து விட்டு அதற்கேற்ப பணத்தை பெற்றுக்கொண்டு விடுதலை பத்திரம் எழுதி கொடுத்து சொத்திலிருந்து வெளியேறி விடலாம். ஒன்று தம்பி அண்ணனுக்கு விட்டு கொடுத்துடலாம், அண்ணன் தம்பிக்கு விட்டு கொடுத்துடலாம். பணத்தை வாங்கிட்டு விடுதலை பத்திரம் எழுதி கொடுத்து அதை பதிவு செய்து கொள்ளலாம். பிரிக்க முடியாத சொத்தை யாரும் யாருக்கும் விட்டு கொடுக்க மனமில்லாத சூழலில், அதாவது அண்ணனுக்கு தம்பி விட்டு கொடுக்க முடியாத கொடுக்க விருப்பம் இல்லை, தம்பிக்கு அண்ணனுக்கு விட்டு கொடுக்க விருப்பம் இல்லாத சூழலில் அனைவரும் சொத்து எனக்குத்தான் வேண்டும் என்று சொல்லும் பட்சத்தில், அண்ணன் எனக்கு தான் வேணும் பாரு, தம்பி எனக்கு தான் வேணும் பாரு அப்படிங்கிற பட்சத்தில் அந்த சொத்தை வந்து பொது ஏலத்திற்கு தான் கொண்டு வர வேண்டும். அதில் வரும் தொகையை அனைவரும் பிரித்து கொள்ளலாம். இது நீதிமன்றத்திலும் இதன் மூலமாக தான் நடைபெறும். பார்ட்டிஷன் சூட் போட்டாலும். ஆனால் வந்து அவருக்கு மட்டும் அதில் மதிப்பு குறைவானதாக சொத்து கிடைத்தால் அந்த பாகப்பிரிவினை எதிர்த்து கோர்ட்டுக்கு, நீதிமன்றத்திற்கு செல்லலாம். ஒருவருக்கு குறைவாக ஒரு பாகப்பிரிவினையில் வந்து கிடைக்கும் சொத்து குறைவாக இருந்தால் நீதிமன்றம் செல்லலாம். கோர்ட் வரை செல்வது சம்பந்தமாக என்ன பார்க்கும் பொழுது, நம் நாட்டில் வந்து பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா பாகப்பிரிவினை என்றாலே வந்து சொத்து பிரச்சனைகளிலும் சலசலப்புகளிலும் போய் முடிந்து விடுகிறது அப்படிங்கிறது ஒரு ஒரு நிதர்சனமான ஒன்று. எவ்வ எவ்வளவுதான் திட்டமிட்டு செயல்பட்டாலும் பார்த்தீங்கன்னா பல நேரங்களில் ச சமூகமாக சுமூகமாக வந்து பாகப்பிரிவினைகளை பிரிக்க வந்து முடியாது. அது மிகவும் சிரமமாகவே இருக்கும். என்ன வாரிசுகளுக்குள் சிக்கல்களும் அதிருப்திகளும் ஏமாற்றங்களும் ஏற்படுவதால் வந்து விவகாரம் வந்து சிக்கலாக முடிகிறது. அத்துடன் வந்து நீதிமன்றம் வரை விவகாரம் வந்து செல்ல வேண்டிய கட்டாயத்தில் தள்ளப்படுகிறது. அதிலும் பார்த்தீங்கன்னா இது போன்ற வழக்குகளில் உடனடியாக தீர்வும் முடிவும் கிடைப்பது நீதிமன்றத்தில் கிடையாது. மிகவும் நீண்ட நாட்கள் வந்து பாகப்பிரிவினை வந்து இழுத்து செல்கிறது. பல வழக்குகள் தேக்க நிலையிலும் இருந்து வருகிறது. இதனால் நாம் வந்து ஒரு இக்கட்டான சூழ்நிலையை அதிகம் நீதிமன்றங்கள் செல்லும்போது அதனால் வந்து சுமூகமாக தீர்த்து கொள்வது நல்லது அப்படிங்கிறதையும் நம்ம வந்து தெரிவித்துக் கொள்கிறோம். இப்போ இப்போ வந்து ரொம்ப ரீசண்டாக வந்து உத்தரவு பிறப்பித்திருக்காங்க உயர் நீதிமன்றத்தில். என்னென்னா, இப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கும் பொழுது, அதாவது நீண்ட காலமாக வழக்கு நீடித்து கொண்டிருக்கும் சூழ்நிலை இருக்கும் பொழுது, சொத்துக்கள் வந்து பாகப்பிரிவினை வழக்குகள் அனைத்தும் வந்து ஆறு மாதத்திற்குள் முடிக்க வேண்டும் என சென்னை உயர்நீதிமன்றம் அனைத்து கீழமை நீதிமன்றங்களுக்கும் உத்தரவு வந்து பிறப்பித்திருக்காங்க அப்படிங்கிறத நம்ம தெரிவித்துக் கொள்கிறோம். என்ன, இது தொடர்பாக சுற்றறிக்கையையும் அனுப்பி வைத்திருக்கிறது உயர் நீதிமன்றம். அதில் சொத்துக்கள் பாகப்பிரிவினை வழக்குகள் அனைத்தும் ஆறு மாதத்திற்குள் முடிக்க வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இது வந்து ஒரு கவனிக்கத்தக்க ஒரு விஷயம். ஆறு மாதங்களில் முடிக்க முடியலனாலும் வெகு விரைவில் வந்து முடிக்கணும் அப்படிங்கிறது தான் வந்து உயர் நீதிமன்றத்தோட கருத்தாக நம்ம வந்து யூகித்து கொள்ளலாம். அதாவது பாகப்பிரிவினை வந்து சுமூகமாக முடித்த நீங்கள் உங்களுக்குள்ளேயே சுமூகமாக பிரித்து கொண்டால் மிகவும் வந்து சிறந்ததாக இருக்கும். பிரிக்க முடியாத ஒரு சொத்தாக இருந்தால் அதை யாராவது ஒருவர் ஒருவருக்கு விட்டு கொடுப்பது நல்லதாக இருக்கும். அப்படியும் எதுவுமே நடக்கவில்லை என்றால் அவங்கள அவர்களுக்குள், அதாவது லீகல் ஹையர்ஸ், அதாவது வாரிசுகளுக்குள் பிரச்சனை வரும் பட்சத்தில், பிரச்சனை வருகிறது, பிரச்சனை நடந்து கொண்டிருக்கிறது சொத்து பிரிப்பதில் அப்படி என்றால் நீதிமன்றத்தை அணுகுவதை தவிர வேறு எந்த ஒரு இது இப்போ ஒரு இது வேற வழியும் எதுவுமே கிடையாது அப்படிங்கிறதையும் நம்ம வந்து தெரிவித்துக் கொள்கிறோம். நீதிமன்றத்துக்கு போனால் வந்து பிரிக்க முடியாத சொத்தாக இருந்தால், பிரிக்க முடியாத சொத்து என்றால் பிரித்து பிரிப்பார்கள். பிரிக்க முடியாதது என்றால் பிரிப்பதை ஒத்துக்கொண்டால் பிரித்து கொடுத்துருவார்கள். பிரிக்க முடியாத சொத்து என்றால் ஏலத்தில் வந்து கொண்டு வந்து ஏலத்தில் விட்டு அந்த பணத்தை பிரித்து கொள்வார்கள். பொதுவாக வந்து நீதிமன்றம் சென்று விட்டாலே வந்து பிரிப்பதை வந்து ஒத்துக்கொள்வதை வந்து அதிகமாக வந்து வாரிசுகள் வந்து விரும்ப மாட்டார்கள். ஏனால் அவர்களுக்கிடையே வந்து பிரச்சனைகள் முற்றிக்கொண்டே செல்லும். இது நீதிமன்றத்தில் அதிக காலம் நடப்பதற்கு காரணமே வந்து அந்த வாரிசுகள், வழக்கு போடும் வாரிசுகள் மூலமாகத்தான் நீதிமன்றத்தில் வழக்குகள் அதிகமாக நீடித்து கொண்டே செல்கிறது. ஏனென்றால் பார்த்தீங்க அப்படின்னா அவர்களுக்குள் ஒரு சுமூகமான ஒரு தீர்வு எட்டப்படாமல் வழக்குகளை இழுத்து கொண்டே செல்ல வேண்டும் என்பதை வந்து நினைத்து கொண்டு இழுத்து கொண்டு செல்வார்கள். இதுதான் இது மூலமாக தான் வந்து நீதிமன்றத்திற்கு வந்து உயர் நீதிமன்றம் ஆறு மாத காலத்திற்குள் வந்து பாகப்பிரிவினை சொத்து, அதாவது பார்ட்டிஷியன் சூட்டை வந்து முடிக்க வேண்டும் என்று உத்தரவை வந்து சமீபத்தில் வந்து பிறப்பித்திருக்கிறது என்று நாம் வந்து தெரிவித்துக் கொள்கிறோம். நம்மளுடைய சேனல் Value Updates வந்து சட்ட விழிப்புணர்வை ஏற்படுத்துகிறது. நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுறதுக்கு. உடனுக்குடன் சட்டம் தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்கன்னா எல்லா சோசியல் மீடியாவில் குரூப்ஸ்லாம் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் மூலமாக சொ- அந்த சட்டங்களை அறிந்து கொள்வார்கள். நன்றி, வணக்கம்.